இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் அபிஷன் இயக்கத்தில் சசிகுமார், சிம்ரன் மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, இந்த சசிகுமார், சிம்ரன் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள். இந்த ஃபேமிலி இலங்கை தமிழர்கள். அங்கே இலங்கை தமிழர்கள் போது இந்த எக்கனாமிக்கல் கிரைசிஸ் எல்லாம் வருது. ஸோ அங்கே வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு படகு மூலமே ராமேஸ்வரம் சேர்றாங்க. ஆனால் ராமேஸ்வரம் தான் அங்கே ஒரு சிக்கல். ஏன்னா அங்கே ஒரு க்ரைம் நடக்குது. ஸோ அந்த க்ரைமில் மாட்டிக்க கூடாதுன்னு அங்கேருந்து தப்பிச்சு ஒரு வழியாக சென்னை வந்து செட்டில் ஆகிறாங்க. ஆனால் சென்னை வந்தாலும் இலங்கை தமிழர்கள் இவங்க எப்படி சர்வைவல் ஆகிறாங்க, எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை லீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் படத்தோட ஒட்டுமொத்த ஆன்லைன் கதை. நிச்சயமாக வந்து இந்த ஒரு லைனை எடுத்ததுக்கு இயக்குனரை பாராட்டியாகணும். அதுவும் அறிமுக இயக்குனர் தன்னுடைய முதல் படத்தில் இப்படி ஒரு லைனை வந்து துணிச்சலாக எடுத்ததுக்கு பாராட்டியாகணும். இன்னொரு விஷயம், எல்லாரும் இலங்கை தமிழர்கள்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அவங்க கதை எடுத்து ரிஸ்க் ஆயிரும், பயங்கர பிரச்சனையாயிரும் அப்படிலாம் யோசிப்பாங்க. இன்னொன்று, அப்படியே எடுத்தாலும் ரொம்ப ரொம்ப எமோஷனலாக போயிடுவாங்க. ஆனால் இந்த இயக்குனர் ரொம்ப எமோஷனலாகவும் போகாமல், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சிம்பத்தி கிரியேட் பண்ணாமல், அவங்க லைஃப்பில் இயல்பான ஒரு நகைச்சுவை எப்படி இருக்கும், அவங்க வந்து எப்படிலாம் அன்புக்காக இயங்குவாங்க, எல்லாருமே சக மனிதர்கள் தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த உலகமே எல்லாத்துக்கும் சொந்தமானது, இதில் வந்து நீ அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் இந்த மாதிரியான பேச்சுக்கே இடம் கிடையாது. எல்லாருமே அன்பை கொடுத்து அன்பை வந்து வாங்கணும், அன்பு தான் ஷேர் பண்ணணும், அதுதான் நிலைக்கும் அப்படிங்கிறது தான் இயக்குனர் அழுத்தம் திருத்தமாக இந்த படத்தை சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய தூண் பார்த்தா திரைக்கதை தான். அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த ராமேஸ்வரம் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஃபேமிலி, குறிப்பாக வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த ஏரியாவில் இருக்க மற்றவங்க எப்படிலாம் பழகுவாங்க, அவங்ககிட்ட இவங்க எப்படி டீல் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் காமெடி வரணுமோ அங்கே காமெடியும், எங்கெங்கெல்லாம் எமோஷனலாக நம்ம கனெக்ட் ஆகணுமோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு இயக்குனர். ஸோ அதுதான் வந்து அவருடைய திரைக்கதை தான் நான் வந்து முதல் பலம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையை வந்து அவ்வளோ ஹேண்டில் பண்ணிக்கோங்க. சசிகுமார் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அயோத்திக்கு அப்புறம் நந்தனுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து நடிப்புக்கு பேர் போன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ரன் கேட்கவே தேவையில்லை, பிச்சு உதறிட்டாங்க. எல்லாத்த விட எமக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா அந்த குட்டி பையன் சசிகுமாரோட ரெண்டாவது பையனாக வர அந்த பையன் பண்ணுற சேட்டைகள்லாம் வேற லெவல், தியேட்டரே பிளாஸ்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கு அந்த உணர்வுகளை கடத்துறதுக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ராதாமோகன் படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு தின்னான ஒரு லைனு, இயல்பான நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நகைச்சுவைகள், நம்ம சந்திக்கக்கூடிய இயல்பான மனிதர்கள், அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட ஏற்பட கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், எமோஷனல், இது எல்லாமே கனெக்ட் ஆச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராதாமோகன் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து சர்வ சாதாரணமாக தாராளமாக ஒரு தடவை பார்க்கலாம். நல்ல படம், கொண்டாடக்கூடிய ஒரு படம். எல்லாரும் ஃபேமிலியோட இந்த படத்தை போய் பார்க்கலாம். இந்த வருடத்தில் இன்னொரு அறிமுக இயக்குனர் அறிமுகமாகி வெற்றி படத்தை கொடுத்துட்டாரு. So tourist family sure shot, நல்ல படம், வெற்றி படம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆர்ட் ஃபிலிம் மாதிரி ரொம்ப போர் அடிக்கும் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. படம் ஆரம்பிச்சிருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அவ்வளவு சுவாரஸ்யம், அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாகவும் இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது. ஸோ இந்த வருடத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலியும் வெற்றி பட பட்டியலில் சேர்ந்துருச்சுன்னே சொல்லலாம்.